Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 25/9/2025 கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு சாயந்தரத்தில் வந்து சேஞ்ச் ஆகுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 90 ரூபா இறங்கியிருந்து. ரொம்ப நாள் கழிச்சு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஆல் டைம் ஹை நிறையா வச்சதுக்கப்புறம் ஒரு 90 ரூபா வந்து கோல்டில் வந்து 40 ரூபா இறங்கியிருந்து, அதுக்கப்புறம் ஒரு 90 ரூபா, ஆக மொத்தம் 130 ரூபா வந்து இறங்கியிருந்தது. இதெல்லாம் ஏறினது தான் இறங்கியிருக்கு, பெருசாக வந்து இறங்கலை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு இது சொல்லுவேன். அது வந்து யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா $3800 வந்து கட் பண்ண முடியாதனால தான் வந்துட்டு இப்போ வந்துட்டு கோல்டு வந்து இறங்கியிருக்கு. ஆனால் இப்போ ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் 30 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும், 60 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான பாசிபிள் இருக்குது. 60 ரூபா 65 ரூபா இந்த பாசிபிள் இருந்ததுன்னா மேபி வந்துட்டு 4 மணிக்கே வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஆனால் இதுக்காக நான் வந்து மெயினாக வீடியோ மேக் பண்ணல. சில்வர் வந்துட்டு ஆல் டைம் ஹையை வந்து யூஎஸ் டாலர்ஸில் வந்து கட் பண்ணிடுச்சு. இன்னைக்கு சாயந்தரமே வந்துட்டு சில்வர் வந்துட்டு ஒரு 2 ரூபா வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 151 இல்லைன்னா 152 அப்படிங்கிற ஆல் டைம் ஹையை வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில்வர் வந்துட்டு 2 நாளாக வந்துட்டு இங்கேயே ஸ்டேபிளாக இருந்தது, 150லேயே அப்படி நின்றுட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு சாயந்தரம் வந்து மேபி வந்துட்டு 151 இல்லைன்னா 52 போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால வந்துட்டு எப்படி மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு தெரியல. 53 கூட போகலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சில்வர் வந்துட்டு கோல்டு வந்துட்டு ஒரு இடத்துல வந்து நின்றுடுச்சு. சில்வர் வந்து நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கு. கோல்டு வந்துட்டு என்ன பண்ணும்னா அடிச்சு மேலே போகிறதுக்கு அந்த சப்போர்ட்டை வந்து தேடிட்டு இருக்கு. சப்போர்ட்டை பிரேக் பண்ண முடியாமல் நின்றுட்டு இருக்கு. $3800 வந்து சப்போர்ட்டை வந்து பிரேக் பண்ண முடியல. ஏற்கனவே வந்து ஆல் டைம் ஹை வச்சு பார்த்தீங்களா $3790 அந்த டாலரை வந்து கட் பண்ண முடியாம 91 அப்படிங்கிற கட் பண்ண முடியாம முழிச்சுக்கிட்டு இருக்கு. அதை வந்து கட் பண்ணுச்சுன்னா திரும்பி வந்துட்டு கோல்டு வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வரைக்குமே கோல்டு வந்துட்டு ஒரு 40 ரூபா அப்படின்னா கூட 10,650 டு 10,670 80 வரைக்குமே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சாயந்தரத்துக்குள்ள ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மார்க்கெட் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இது 50-50 சான்ஸ் தான். ஏன்னா நியர் மோஸ்ட் 40 ரூபா 45 ரூபா தான் ஏறி இருக்குது. அது இன்னும் ஒரு $5 $10 ஏறணும். இன்னும் 3 மணி வரைக்கும் டைம் இருக்குது. அதனால வந்துட்டு பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னா. சில்வரில் வந்துட்டு ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில்வர் வந்துட்டு கோல்டு மாறல, அதனால வந்துட்டு சில்வரை மாற்றாம இருக்காங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் வந்துட்டு நாளைக்கு வந்து சில்வரில் வந்து ரேட் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனாலும் தீபாவளிக்குங்கிறேன், இப்போ 4 மணிக்கே வந்துட்டு சில்வரை மட்டும் ரேட் சேஞ்ச் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதனால பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. ஆனால் வந்துட்டு ரேட் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குதான் நான் நினைக்கிறேன். மார்க்கெட் வந்து எப்படி பிலீவ் பண்ணுதுன்னு தெரியல, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது வந்து விஷ்ணு ஸ்டாலின் ஹாய். அடுத்தது தனபால் ஹாய். ஹாய் ப்ரோ, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களாண்ணா? சாப்பிட்டேன் விஷ்ணு ஸ்டாலின். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நியூயார்க்கில் எவ்வளோ ரேட் போகும்? அந்த வந்து எப்படி சொல்கிறது, $3800 கட் பண்ணுச்சுன்னா $4000 போயிடுங்க. அது வரைக்கும் எப்படி போகுதுன்னு தெரியல. அது வந்து எவ்வளோ டைம் எடுத்துக்குதுன்னு தான் தெரியல. அந்த டைம் பிரேக் ஆகிறது தான் 3800 பிரேக் பண்ணுறது தான் டைம். அந்த டைம் பிரேக் ஆனிச்சுன்னா அது எவ்வளோ ஸ்பீடில் பிரேக் ஆகுது அதை பொறுத்து தான் மாறுபடும். நான் உடனே வந்துட்டு மாறினாலும் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ $4000 போயிடுமா ப்ரோ? ETFல போட்டிருக்கேன். நீங்கள் வெயிட் பண்ணுங்க ப்ரோ, போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அருண் பிரசாத் ETFல வந்து வாங்கியிருக்கீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, அப்படியே வச்சு ஹோல்ட் பண்ணிட்டு இருங்க. அது வந்து மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. FD break பண்ணி கோல்டில் வாங்கலாமா?
எவ்வளோ எப்படி வச்சுருக்கீங்க, என்ன பர்பஸுக்கு வச்சுருக்கீங்க, இதெல்லாம் தெரியல சார். அதனால் வந்து நீங்கள் அதை சொல்லுங்கள். அதை சொன்னதுக்கப்புறம் வேணால் நான் சொல்கிறேன் எப்படின்னு. 4000 போனால் இங்கு எவ்வளோ இருக்கும்? $200. $200னா 500 ரூபா, 500 ப்ளஸ் அது ஒரு 600 ரூவா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ப்ரோ, ஜாஃபர் ப்ரோ. இப்போக்கி இதுதான் அப்டேட்டு, சரிங்களா? இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதான் $4000னா இங்கே 22 கேரட் வந்து இங்கேருந்து ஒரு 600 ரூபா, 1000 10,000, சாரி 11,200 ரூவா, 250 ரூபா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, சரிங்களா? இதுதாங்க இப்போ அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம. இப்போ சீட்டு கட்டணும்னா கட்டிருங்க. இப்போ வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா வச்சுங்களேன், அந்த 3800 வந்து ஸ்டாப் லாஸாக வச்சிருங்க. அந்த ஸ்டாப் லாஸாக இருந்தால் கீழே இறங்குச்சுன்னா கீழே இறங்கும், இல்லைன்னா வந்து பிரேக் பண்ணி மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. நிஷா ஹாய். கடை வச்சிருக்கோங்க, சரிங்களா? அமித் சார் ஹாய், ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கு வேணும் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். MDTB நீங்கள் வந்து அதை எப்படி எப்படி வந்து என்ன பர்பஸ்க்காக வச்சிருக்கீங்க என்னன்னு சொல்லுங்க. அதை சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? Bye bye bye. Sharifa Sharifa hi, bye bye.